ஹாய் ஹலோ கைஸ், இந்த வீடியோல யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஸ்ரீகாந்த் அவர்கள் அதாவது ட்ரக்ஸ் ரிலேட்டட் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா கைது செய்யப்பட்டிருக்காரு. அதுக்கான பின்னணி என்ன, அதுக்கான ரீசெண்ட் அப்டேட் என்னன்றதை இந்த வீடியோல பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் முன்னாள் பிரமுகர் பிரசாத் அவன்றவர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் என்னை ஹீரோ ஆக்குனாரு, அவர்கிட்ட எனக்கு 10 லட்ச ரூபா தரணும் அப்படின்னு சொல்லிட்டு விசாரணையில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் அவர்கள் வெளியே சொல்லியிருக்காங்க. அந்த விஷயத்தை என்னன்னு பார்க்கலாம். அதாவது ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் அவர்களுக்கு பெருசாக படம்ன்ற விஷயம் எதுவுமே கிடையாது இல்லைங்களா. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இந்த மாதிரி விஷயத்துல நான் போய் அடிக்ட் ஆகிட்டேன் அப்படின்ற விஷயத்த சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அதிமுக பிரமுகர் பிரசாத் இவர் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரீசெண்டாக வச்சு ஒரு படம் வந்து தயாரிச்சிருக்காரு. அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா தீக்கரை என்ற படத்தில் எனக்கு கிட்டத்தட்ட 10 லட்ச ரூபா வந்து தர வேண்டிய பேலன்ஸ் பணம் இருந்துச்சு. அந்த பணத்தை கேட்க போகும்போது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த மாதிரி கொக்கைன் வந்து கொடுத்ததாகவும் கிட்டத்தட்ட 2-3 வாட்டி அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அவர் எனக்கு கொடுத்துருக்காரு. 4 டைம் நானே போய் கேட்குற மாதிரி கொஞ்சம் அடிக்ட் ஆகிட்டேன். இந்த ஒரு அடிக்டான விஷயத்தால் தான் இப்போ இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்ற மாதிரி விசாரணை வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சீமான் அவர்கள் இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வருத்தம் தெரிவிச்சிருக்காருன்னா, அது மட்டும் இல்லாமல் அன்எக்ஸ்பெக்டடாக ஒரு பதிலும் கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்னைக்கு இப்போ ஸ்ரீகாந்த் அவர்கள் ரொம்ப பிரபலமாக இருக்கிறதால இந்த மாதிரி போதைப் பொருள் யூஸ் பண்ணாருன்ற வழக்கில் வந்து அவரை கைது செஞ்சிருக்கீங்க. நிறைய பெரிய பெரிய நடிகர்கள் இன்ன வரைக்கும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா அரசு தான் முடிவு எடுக்கணுன்ற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இது இங்கே மட்டும் கிடையாது, ஸ்கூல் காலேஜ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்துருச்சு. இதுக்கு அரசு வந்து சரியான தக்க நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் சரியா இருக்கும். இவர் பிரபலன்றதால இன்னைக்கு வெளிச்சம் வந்திருக்கு, பட் இல்லைனாலும் இதுக்கு பின்னாடி இன்னமும் நடந்துதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் ஸ்ரீகாந்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்படி பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். பட் இன்னமும் விசாரணை போயிட்டு தான் இருக்கு. இதுல இன்னொரு நடிகரும் இன்வால்வ் ஆக போறாரு அப்படின்னு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா கிளியரா தெரியுது அப்படின்னு சொல்லலாம். அதாவது நடிகர் கிருஷ்ணா அவர்கள் கழுகுப்பட ஹீரோ, இவரும் இதுக்குள்ள இருக்குது அப்படின்ற விஷயத்துல வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பரவிக்கிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்தது இவங்களையும் ரைடு போவோம், இல்லை இவங்களையும் விசாரிக்கவும் ஆரம்பிக்கலான்ற மாதிரி இன்னும் யாரெல்லாம் இதுக்கு பின்னாடி இருக்காங்கன்ற விஷயத்த போக போக தான் பார்க்கணும். இதை பத்தி உங்களோட கருத்து என்னன்ற விஷயத்த மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க.